பேரன்பு கொண்ட கிரிக்கெட் ஆர்வலர்கள் அனைவரையும் BAS CRICKET MEDIA சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். நாம் கடந்த டி டுவெண்ட்டி போட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நாம் கணிச்சது மொத்தத்தில் தொண்ணூறு சதவீத வெற்றி அடைந்திருந்தோம் அப்படிங்கிறத தெரிவித்துக் கொள்கிறேன். எட்டு அணிகள் முப்பத்தி இரண்டு மேட்சஸ் ஒரு வின்னரை தேர்ந்தெடுக்கக்கூடிய டிஎன்பிஎல் போட்டிகள் கோலாகலமாக நடந்து வருகிறது. அது தொடர்பாக நாம் பார்ப்போம்.
வந்தா எதிரி போயிடணும் கதறி, அதறி பதறி ஓடிடணும் செதறி.
கிரிக்கெட் ஆர்வலர்கள் அனைவருக்கும் ஒரு செய்தி, மீள்பார்வையும் சில விளக்கங்களும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு போயிடுவோம். மீள்பார்வை கடந்த இந்தியா டூர் ஆஃப் zimbabwe வில் மொத்தம் அஞ்சு மேட்ச்சில் நம்ம நாலு மேட்ச் ஜெயிச்சிருக்கோம். அதில் எண்பது சதவீத வெற்றி வாய்ப்பை தக்க வச்சுருந்தோம். அதில் யார் கண் பட்டதோ தெரியவில்லை, டிஎன்பிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இது வரைக்கும் பதிமூணு மேட்சில் ஒம்பது மேட்சுக்கு ஏழு வெற்றி பெற்று எழுபத்தெட்டு சதவீதத்தில் இருந்த நாம் இப்போ தொடர்ந்து நாலு மேட்சில் தோற்று பதிமூணுக்கு ஏழு வெற்றியில் ஐம்பத்தி நாலு சதவீதத்தில் பின்தங்கி இருக்கோங்கிறத சொல்லிக்கிறேன். இது ஜோதிடம் அறிந்த நபர்களுக்கு தெரியும். பல சூழ்நிலைகளில் பல காரணிகளை உள்ளடக்கி நம்ம ஆராய்ச்சிக்காக இதை நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த ஆராய்ச்சியின் முடிவு கிடைக்கிறதுக்காகத்தான் சில ஏற்ற இறக்கங்கள் வரத்தான் செய்யும். இதை யாரும் நீங்கள் பொதுத்தன்மையோடு எடுத்துக்கொள்வது நன்மை. நீங்கள் சூதாட்டத்துக்கு இதை பயன்படுத்தி ஏதேனும் நஷ்டம் அடைந்தால் அடியேனோ நிர்வாகமோ இந்ததுக்கு பொறுப்பேற்காது. ஏன்னா நல்லா சம்பாதிக்கும் போது பணம் போட்டு வரேன்னு சொல்கிறவங்க நஷ்டமாகும் போது விரயமாகறதுக்கு நாம் பணம் கொடுக்கறதுக்கு நாம் இல்லை என்பதை இதன் வாயிலாக தெரிவித்து கொண்டு இனி பதினான்காவது போட்டிக்கு செல்வோம். மதுரைக்கும் நெல்லைக்கும் இடையிலான போட்டி இது coimbatore இல் நடக்கிறது. இந்த போட்டியை பொறுத்தளவிற்கு madurai அணி வெற்றி பெறுமா அப்படின்னு கேள்வி வந்தது. மதுரையுடைய உதயாதிபதி சேய் பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்துல இருப்பது மதுரைக்கு சில அவமானம் சங்கடங்கள் ஏற்படும். அதே சமயத்தில் பாதகாதிபதினு சொல்லக்கூடிய மதி madurai தலைமையில உட்கார்ந்துருக்கிறது மதுரையின் புகழுக்கு களங்கம். அதே சமயத்தில் நெல்லை ராயல் கிங்ஸோட தலைமையில பொண்ணு உட்கார்ந்துருக்கிறது கௌரவம். அந்த அதிபதி பத்தாம் இடத்துல இருக்கிறதும் சிறப்பு. ஸோ நெல்லையை நோக்கி சேய் வருவது அதிரடியான ஆட்டத்தை நெல்லை அணி வெளிப்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் மதுரையை நோக்கி மந்தன் வருவது சிறப்பில்லை. அதுவும் கவிப்பும் அந்த வீட்டில் இருப்பதும் சிறப்பில்லாத ஒரு அமைப்பு. மதுரையுடைய லாபஸ்தானத்தில் பாம்பு இருப்பதும் மதுரைக்கு பின்னடைவு. ஆனால் நெல்லையுடைய லாபஸ்தானத்தில் மால் நீச்ச மால் இருப்பது நெல்லைக்கும் கொஞ்சம் பின்னடைவு இருந்த போதிலும் அந்த வீட்டு அதிபதியாக இருக்கக்கூடிய பொன் வந்து நெல்லையின் தலைமையில உட்கார்ந்துருக்கிறதுனால இந்த madurai கௌரவம் நெல்லைக்கு போய் சேரும். அப்போ நெல்லை அணி இந்த போட்டியில் வெற்றி பெற்று அடுத்த நிலைக்கு முன்னேறுவாங்கங்கிறது இதன் மூலமாக தெளிவாக புரிந்து கொள்ள முடிகிறது. அனுமானிப்பது நாமாக இருந்தாலும் தீர்மானிப்பவன் இறைவன் ஒருவனை என்று கூறிக்கொண்டு நாம் எத்தனை முயற்சிகள் பண்ணினாலும் தோல்விகள் வந்தாலும் தொடர்ந்து நாம் பதிவிடுவோங்கிறதையும் சொல்லிக்கிட்டு, விளையாட்டில் வெற்றி தோல்வி என்பது சகஜமான விஷயமாக எடுத்துக்கொண்டு நாம் தொடர்ந்து ஆராய்ச்சிக்கு மட்டுமே முன்னுரிமை கொடுத்து தொடர்ந்து வீடியோக்களை பதிவிடுவோம் என்பதையும் இதன் வாயிலாக கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வந்தா எதிரி போயிடணும் கதறி, அதறி பதறி ஓடிடணும் செதறி. நம்ம ஊரு நம்ம கெத்து, நம்ம ஊரு நம்ம கெத்து.